Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு வந்து ஒரு நல்ல யோகமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டு முக்கியமான கிரக மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கிறது. ஸோ அது ஒன்று தான் இங்கே மெயினே. இதில் வந்து முதல்ல வந்து சனி பகவான். மீன ராசிக்கு சனி பகவான் அப்படின்றவர் லாபஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி அப்படின்னு வரும்போது அவர் என்ன மாதிரி இருக்கிறார்னு வந்து பார்க்கும்போது வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு நன்மை செய்வாரா தீமை செய்வாரான்னு பார்க்கும்போது நிச்சயமாக நன்மைகளை செய்வார். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஜென்ம ராசியில் இருக்கிறார். மீன ராசிக்கு ஜென்ம ராசியிலே வந்து உங்கள் ராசியிலே வந்து சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே வந்து இருக்கிறார், வக்ரமாக இருக்கிறார். அதாவது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது கடுமையான மன உளைச்சலில் நீங்கள் இருக்கிறீங்க. அதுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க வந்து ரொம்ப வாய்விட்டு கதறி அழக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரமடையும் போது அவருடைய கெடுபலன்களை சற்றே கொஞ்சம் குறைத்து கொள்வார் அப்படின்றது ஒரு முக்கியமான விதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் வருகிறார். அதாவது 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறாரு. மாத பாதிக்கு மேலே, மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி போல் சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படும். 5ஆம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். குலதெய்வத்தோட அருள், பூர்வ புண்ணியம் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் எவ்வளோ இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்களாக போட்டு இழு இழுன்னு இழுக்கிறதுக்கும் அதுவாக வேகமாக நடக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், அதே மாதிரி மக்கள் செல்வாக்கு, இது எல்லாமே வந்து 5ஆம் இடத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் வர ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயந்தான். அது எல்லாத்த விட முக்கியமான மிக முக்கியமான கிரகநிலைகள் என்ன என்ன அப்படின்னா 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும், அதாவது தனக்காரகன், மீனராசிக்கு தனக்காரகனும் பாக்யஸ்தான அதிபதியும் ஆகிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படி தான் இருக்குது. ஸோ ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக வந்து உங்கள் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள், பணவரவு இருக்கும், பணவரவு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும்.
அதே மாதிரி நிலபுலன்கள் வாங்க வைப்பார். ஓகேங்களா? ப்ராப்பர்ட்டி வாங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி 7லேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படின்னாவே கடனை வாங்கியாவது ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவீங்க. இருக்கிற காசு மொத்தம் போட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கடனை வாங்கி ஏதோ ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி வாங்கி போகிற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து பெரிய லெவலில் போயிட்டு காப்பாற்றும். அந்த மாதிரியெல்லாம் வந்து இப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் செய்வார். இதில் வந்து ஒரே ஒரு நெகட்டிவ் இருக்குது. என்னென்னா, ஆல்ரெடி இல்லை உங்கள் ராசியிலேயே வந்து சனி பகவான் இருக்கார். இப்போ 7ஆம் இடத்துலேருந்து ராசியை வந்து செவ்வாய் பார்க்குறாரு அப்படின்னும்போது சிடுசிடுன்னு வைங்க. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் சிடுசிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே நேரத்தில் பொருளாதார முன்னேற்றம் மட்டும் நிச்சயமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பாதிக்கு மேலே மிகப்பெரிய யோகங்கள் நடக்கும். அதாவது முதல் வாரத்துலேயே உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படின்றது முடியும். ஆகஸ்ட் 1ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு சந்திராஷ்டமம் வரும். 1, 2 நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். அதே மாதிரி கடைசியில் வரக்கூடிய நாட்கள் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம தினங்களாக வரும். அதாவது ஆகஸ்ட் 27, 28, 29 அந்த 3 நாட்களும் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா எதையும் பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியம். எல்லாத்த விட முக்கியம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். அந்த டைமில் தான் வந்து உங்களை வம்புக்கு இழுப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களும் சரி, சுற்றி இருக்கிறவங்களும் சரி, வெளியிலையும் சரி, வெளியில் போனாலும் அதுதான் நடக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவங்க வந்து உங்களை வம்புக்கு இழுப்பாங்க. அது ஏதாவது டீஸ் பண்ணுவாங்க, உங்களை வெறுப்பேற்றுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் கண்டுக்காமல் போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் அதை எதையாவது பிடிச்சி லீட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா அதை பெரிய அளவில் பஞ்சாயத்தை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றத கவனத்தில் வச்சுக்கோங்க. மெயினாக ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. வாய் மூலியமாக தான் ப்ராப்ளம் வரும். ஜென்ரலாக மீனராசிக்காரங்க வந்து நல்லா தான் பேசுவீங்க, நல்லா சிரித்து பேசுவீங்க, எல்லாமே நல்லா வரும். அந்த 3 நாள் இந்த சந்திராஷ்டம தினங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதேமாதிரி அந்த டைமில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாட்டிப்பீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.